வேலை செய்ய முடியாது. அதுக்கு தான் இறை மனிதர்களை அமைச்சிருக்கு. இப்போ என்ன போல ஒரு மனுஷன் அமைச்சிருக்கு. ஒரு 1000 பேர் என்ன பண்றாங்க, உட்கார்ந்த இடத்துல வண்டியில கொண்டு போய் கொடுக்குறேன், அந்த வண்டிக்கு டியூ கட்ட முடியல. இது போல பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதுதான் இறைவன் மனித ரூபத்தில் இருக்கிற உங்களை தான் அனுப்புகிறான். என்ன போல இறைவன் உள்ள இருந்து பிறருக்கு அன்பு செலுத்தக்கூடிய அன்னத்தை அருள்பாலிக்கும் இடத்தில் உங்களை போல நல்லவர்கள் உதவி செய்தால்தான் இந்த சேவை தொடர்ந்து நடக்கும். மக்கள், நான், வாங்கி சாப்பிடுற சாதுக்கள், இது ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி. மக்களாகிய நீங்கள் தான் தரணும், இதை உணவு செய்து கொடுக்குற நான் தான் செய்யணும், இதை சாப்பிட்ற சாதுகள் தான் அதை வாங்கி சாப்பிடணும். அப்போ இவங்க கொடுக்க கண்ணுக்கு தெரியாத யாரோ நீங்க கொடுக்குறீங்க, யூடியூப்ல யாருன்னே தெரியாது. 2 நாளா, நேற்று முந்தானத்து 2 நாளா கிட்டத்தட்ட ஒரு 5000 6000 ரூபா வந்திருக்கு. இது போல நிறைய வரணும்னு யூடியூப்ல பார்த்து உதவி பண்ண அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. அந்த லிஸ்ட் அப்படியே படிக்கிறேன் பாருங்க, யார் யாரெல்லாம் உதவி செய்தாங்கன்ட்டு ஒரு லிஸ்ட் இருக்கு. அந்த லிஸ்ட்டை படிக்கிறேன் பாருங்க. எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அஜித் பவான் ஒருத்தர், வெண்மதி சுந்தர்னு ஒருத்தர், பாலா இனிஷியல் வந்து ஜி அவர் ஒருத்தர், அப்புறம் மோகன் எஸ் ஒருத்தர், சண்முக பிரியா சுப்பிரமணியன் ஒருத்தர், மோகன்ராஜ் பரசுராமன் ஒருத்தர், நிவின் குமார்னு ஒருத்தர், ஹரீஷ்னு ஒருத்தர், கோயம்பேடுல மொத்த காய்கறி வியாபாரம் பண்ற G106 கடை உரிமையாளர் ராஜசேகர்னு ஒருத்தர், அப்புறம் பத்மாவதி அப்படின்னு ஒரு அம்மா, ராதா எழில்னு ஒரு அம்மா, அப்புறம் சுஜித் குமார்னு ஒரு ஐயா, அனுமந்தபுரத்திலிருந்து கார்த்திகேயன் ஒரு ஐயா. இன்றைக்கு ஒரு ஐயா காலையில 2000 ரூபாய் நன்கொடை கொடுத்துள்ளார். இப்படி நிறைய பேர் நல்ல உள்ளவங்க படித்தவங்க இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லல.